ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோன்னா, இந்த இடம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அப்போல்லாம் முன்னாடி இந்த இந்தியன் சினிமாலாம் நிறைய இங்கே வந்து எடுத்திருக்காங்க. அதே இடம்தான். எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரில் இருக்க Lakeside park. இது இந்த இடத்துல வந்து இப்போ Japanese garden, Chinese garden 4 to 5 இயர்ஸ்க்கு முன்னாடி ரெனோவேஷன் ஒர்க்குக்காக க்ளோஸ் பண்ணியிருந்தது. இப்போ லாஸ்ட் வீக்காக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா? அதுவும் இப்போ லைட்டிங் போட்டு இருக்காங்க. இது இந்த வாரம் சாட்டர்டே சண்டேயோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது. புது பொலிவு பெற்று அப்படி சும்மா சூப்பராக இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் செமையான இடம் சொல்லுவோம்ல, அப்படி இருக்குது. கண்ணுக்கு விருந்தளிக்கிற மாதிரி நல்ல செடி கொடியெல்லாம் வச்சு பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. காலையிலே வர்றவங்க நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் வாங்க, வந்து நல்லா எடுக்கலாம், நிறைய எடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஈவினிங் வந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வெயில் தாழ விட்டுட்டு வந்தீங்கன்னா பிள்ளைங்களை எவ்வளோ கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கங்கே லைட்லாம் எரியிறது, அதுங்க பிள்ளைங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக பார்க்க தானே பிடிக்கும். லைட்லாம் பார்க்கலாம், ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு பக்கத்துலேயே சாப்பாட்டு கடையெல்லாம் வந்து டெம்பரரியாக உள்ளே போட்டிருக்காங்க. எல்லாமே பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்து அதுங்களும் ஹாப்பியாக இருக்குங்க. உள்ளே இதே நீங்கள் மார்னிங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்கனாலும் உள்ளே ப்ளே கிரவுண்ட்லாம் நிறைய இருக்குது பிள்ளைங்க விளாட்றதுக்கு. அதனால் விளையாடுறவும் நல்லா செய்யலாம். பிள்ளைங்களுக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலியாக சேர்ந்தும் நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு கூட இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லாயிருக்கு. அதுக்கு ஏற்ற இடம் பாருங்கள். பூக்கள்லாம் நிறைய, அதாவது செவந்தி பூலேருந்து ரோஸ்லேருந்து வாடாமல்லி சொல்லுவோம்ல, அதுலேருந்து எல்லா பூவுமே, ஒரு டேபிள் ரோஜா, இதில் வந்து ஒரு வண்ணத்து பூச்சி அப்படி பிங்க் கலரில், பேபி பிங்க் கலரில் அந்த பூவுக்கு மேட்சாக வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். கண்ணை பறிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு எனக்கு. இதில் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா எனக்கு தெரியலை, ஆனால் எனக்கு நேரில் பார்க்கையில அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லா பூவும். இது பார்க்க நீங்கள் செவந்தி பூ மாதிரியே இருக்குன்னு, செவந்தி பூ கிடையாது, செவந்தி பூலேயே வேறு வேறு வெரைட்டி உள்ளதுலேயே இருந்துச்சு. செவந்தி பூ வந்து இன்னொரு பக்கத்தில் இருக்குது. ரொம்ப வகையான பூ இதில் பார்த்துட்டு இருந்தேன். அதுலேயும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வைங்க, அடுத்து மரவள்ளி கிழங்குள்ளதெல்லாம் இருக்கும்ல, அந்த பக்கத்து அதுவும் இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்து போகையில். இங்கே பாருங்கள் எத்தனை வகை. இதுலேயே துளசியெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் மறுபடியும் பார்க்கையில கொஞ்சம் கேப் போட்டு கேப் போட்டு பூக்கள், அதுலேயும் ஒரே மாதிரி கலரில் இல்லாமல் white, pink, red, orange, dark pink. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பூரா பிங்க் அண்ட் பர்பிள் கலர், இது மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா கலர்லேயும் செடிகளும் அதே மாதிரி ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி எப்படி அழகாக இருக்குது தெரியுமா? இந்த இடத்துக்குள்ள உள்ள வரையில் அவ்வளோ வாசமாகவும் இருந்துச்சு. இந்த இடத்துல இருந்த வழியே பார்த்தோன்னு வச்சுங்களே, தாமரை குளம் அப்படியே ரொம்ப அழகாக தெரியும். இது கொஞ்சம் தூரத்துல இருந்து எடுத்துகிட்ருக்கேன் நான். இன்னும் இதை வந்து தாமரை குளத்தை மட்டும் உங்களுக்கு கிட்டத்தில் கொண்டு போய் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அதுக்கு இடையில நம்ம பக்கத்திலேயே என்ன இருக்குன்னு அப்படி லெஃப்டில் திரும்பி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த குளத்தோட ஸ்டார்டிங் இங்கேருந்து வருது.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதை பார்த்த உடனே என்ன நினைப்போம், கேரளாவில் இருக்க போட் ஹவுஸ் மாதிரி இருக்குல்ல, அப்படி தோணும் நம்மளுக்கு. இதுலேயே லெஃப்டில் வந்தீங்கன்னு வச்சுங்க, எல்லாருக்கும் வந்து தேவையான ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஃபேனோடு இருக்குது. அழகாக தண்ணி வேணும்னாலும் அந்த பக்கத்துலேயே இருக்குது எல்லாமே. இங்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரியும் இடம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, நம்ம காய்கறிகள்லேருந்து கிழங்கு வகையிலேருந்து முருங்கைக்கீரையெல்லாம் வந்து அப்படியே அந்த ஒரு இது செடியாக வளர்ந்து நிற்கிது. அப்படி இப்போ தான், ஏன்னா இந்த பக்கத்து உள்ளதெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன கன்றுகளாக தான் இருக்குது எல்லாமே. சிலதுக வந்து காயெல்லாம் காய் கொடியிலேருந்து அப்படி பூத்து வந்துருந்துச்சு. பார்த்தா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த பக்கம்தான் எல்லாம் இருக்குது. இப்போ அதை முடிச்சுட்டு நம்ம கரெக்டாக அதுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்தோன்னு வச்சுங்க, இப்போ நம்ம போர்ட் ஹவுஸ் மாதிரி ஒன்று பார்த்தோம் சொன்னோமே, அதுக்கு நேராக உள்ளே வருவோம். இதுக்கிட்ட தான் குளம் ஆரம்பிக்குது பாருங்கள். தாமரை பூ எப்படி இருக்குன்னு. இதில் வேற தேன் எடுக்க வண்டு வந்து அப்படியே தேனி வந்து உட்காந்துட்டு போகுது நிறைய. இது வந்து இந்த பூவை நல்லா மலர்ந்து அதோட உள்ளே உள்ள விதை உள்ள இடம் பாருங்க எவ்வளோ இதுவாக இருக்குன்னு, மஞ்சள் மஞ்சேருன்னு நிறைய அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு தாமரை தான். இதை வந்து காலையிலே நான் வந்திருக்கேன். காலையில் அவ்வளோ பேர் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால வெயிலுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க ஆள் ஃபுல்லாகவே. அப்படியே வந்துட்டு இருக்கோன்னு வைங்களே. இதில் பாருங்கள், அந்த ஒரு இலையில வந்து தாமரை இலையில ஒத்த துளி தண்ணி கிடக்கிறது. அப்படியே முத்து மாதிரி உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பாதரசம் கையில் வச்சா உருள சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இதில் அங்கங்கே சில பூக்கள் வந்து பூத்துருக்குது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பூ பூக்கலை. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பூத்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விதையே பெருசு பெருசாக அப்படியே வெளியில் வந்து காஞ்சு அப்படியே இருக்குது. அதையும் உங்களுக்கு அடுத்து கண்டினியூவாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பூ அதுக்கு முன்னாடி பாதி மலர்ந்த தாமரை எவ்வளோ அழகாக இருக்குது. மகாலட்சுமிக்கு உகந்த தாமரை. நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் வந்து சில வயல்களுக்கு போகையில் வந்து குளத்துக்கு போயிட்டு அங்கேயே பக்கத்தில் சொல்லுவாங்க, கையெல்லாம் கழுவிட்டு வாங்க, வரையில தாமரை இலையை பறிச்சுட்டு வந்துருங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்ட்டு. தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரல. ஏன்னா வயலுக்கெல்லாம் தட்டெல்லாம் தூக்கிட்டு வந்தால் வெயிட்டாக இருக்குங்கிறதுனால வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி இலையை கொண்டு வருவாங்க. ஒரு மூடி இதுகளை வச்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அதுவும் இந்த தாமரை இலையெல்லாம் நல்லாயிருக்கும், கையில் வச்சு அப்படியே அப்படியே சாப்பிட்றதுக்கு கொட்டாது. ரெண்டு இலை மட்டும் ஒன்றா சேர்த்து வச்சுக்குவோம், வாசமாகவும் இருக்கும். இதில் மல்லிகை பூவெல்லாம் சுற்றி வச்சாலும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கருப்பு கருப்பாக தெரியுதுல்ல, அதை வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஏரியா எந்த ஆரம்பத்துல இருந்து இந்த கடைசி வரைக்கும் எப்படி இருக்குன்னு நல்லா பெருசாக குளத்துல வந்து அமைச்சு ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க.
நான் மட்டும்தான் காலையிலே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்ட்டு திரும்பி பார்த்தா என்னைய சுற்றி வரிசையாக லைனில் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்ச இடமா வந்து மாறிட்டு இந்த இடம் அவ்வளோ இதுவாக. அதில் இப்போ நம்ம ஒரு இது காமிக்க போகிறோம், என்னன்னு பாருங்கள். தாமரைப்பூ மலர்ந்ததை காமிச்சோம்ல, மலர்ந்து அந்த இதழெல்லாம் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அதோட உள்ள உள்ள விதை உள்ள பகுதி உள்ளது. இதை வந்து யாரோ வந்து எப்படின்னா முழுசாக வந்து இது பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து பிச்சிருக்காங்க. இது அந்த விதை உள்ள பகுதி வந்து காஞ்சதுக்கு அப்புறம் அதில் விதை இருக்குது பாருங்க, கருப்பு கருப்பாக. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம கடைகள்லேயே பார்த்தோம்னா தாமரை விதையெல்லாம் விற்பாங்க. இதை நல்லா சும்மா ஒன்றுமே இல்லை, அதில் மண்ணெல்லாம் இருக்காது. அப்படி ஒரு உடை உடைச்சோம்னா கருப்பு ஓடு இருக்கும். அதை எடுத்துட்டு உள்ளே உள்ள விதையை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் ஆரம்பம். அது இந்த இலை எனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் எத்தனை தடவை இதை பார்த்தாலும் எனக்கு வந்து இன்னும் பார்த்துட்டு இருக்கணும்னு தான் தோணும் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு இருக்கும். இங்கே பாருங்க, ஏற்கனவே வந்து 2 காஞ்ச விதை உள்ளதை தானே காமிச்சேன் தாமரை விதையில். இப்போ பாருங்க, கொஞ்சம் பச்சையாக இருக்கிற ஸ்டேஜில் இருந்திருக்கு பாருங்க. ஒரு அப்படியே ஒரு பூவோடதுல இருந்து இது நல்லா காஞ்சி இது அதுலேயே உள்ளே விழுந்துரும். அந்த பக்கத்தில் உள்ளது மாதிரி வரும். வந்துட்டு அந்த தணிஞ்சு வரும்ல, அந்த தணிஞ்சு வரையில தான் உள்ள உள்ள கட்டி கொட்டி கிடக்கும் தாமரை விதை. இதெல்லாம் நம்ம ஊராக இருந்துச்சுன்னா குளமாக இருந்துச்சுன்னா நம்ம காலை வச்சு இறங்குனோம்னா அதை எடுக்கலாம். ஆனால் இதில் வந்து இங்கெல்லாம் வந்து உள்ளே இறங்குறதுக்கு அனுமதி கிடையாது. யாரும் முயற்சி பண்ணாதீங்க, எடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே தாமரை விதை உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கடையில் போய் காசு கொடுத்து வாங்கலாம், ஈஸியாக கிடைக்கும். தண்ணி வந்து இந்த தாமரத்துலேருந்து இந்த குளத்துக்குள்ளே உள்ளே வர்ற மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது. இப்போ இந்த பக்கம் கரைக்கிட்ட வந்துட்டு நம்ம பார்த்தோன்னு வச்சுங்க, அந்த போட் ஹவுஸ் மாதிரி இருக்கிற இடம் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. முதல்ல அந்த பக்கம் இருந்து எடுத்துகிட்டு இருந்தோம், இப்போ இந்த பக்கம் வந்து எடுத்தாச்சு. இனி வந்து அதுக்கு அடுத்து உள்ள இடத்துல எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் ஏரியா வியூ சூப்பராக இருக்குல்ல. இது வந்து போன்சாய் கார்டன். இந்த பக்கம் இதில் வந்து இந்த இடம் மட்டும் வந்து அப்படியே பழசு இருந்த இடத்துல இருக்குது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இது பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது? இதில் உள்ள ஒரு நாளைக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது எத்தனை மணிக்கு ஓப்பன் என்னன்னு தெரியல, அது செக் பண்ணிவிட்டு இது பண்ணணும். இதில் இருந்தபடியே வந்தோன்னு வச்சுங்களே, சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். எந்த இடம்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கத்துலையே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் அழகாக குட்டி குட்டியாக மூங்கில் இப்போ தான் வச்சு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நல்லா 2-3 ஆள் உயரத்துக்கு மேலே இருக்கு சொல்லுவோம்ல, அது மாதிரி வளர்ந்து சூப்பராக இருக்குங்க பார்க்குறக்கு. இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சுன்னா நல்லா காடு மாதிரி வந்துடும் இந்த இடம். ரெண்டு பக்கமும் சேர்ந்து ஒன்றா மறைச்சிடும். சென்டரில் பாருங்கள், அதுலேயே வாட்டர் ஃபால்ஸோடது இருக்குது.
இந்த இடம் வந்து கொஞ்சம் உள் பக்கமாக வந்து வர்றதுனால ஆள் நடமாட்டம் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ஈவினிங் டைமாக இருந்துச்சுன்னா ஆள் நிறைய வர ஆரம்பிச்சிருவாங்க. இது நாங்கள் ஏர்லியாகவே போனதுனால கம்மியாக தெரியுது. இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாமே உள்ளே போய் போனோம்னா தான் இதில் உள்ள எண்டில் கரெக்டாக அந்த வாட்டர் ஃபால்ஸ் இங்கேருந்து பார்த்தாவே தெரியும் பாருங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு. இப்போ இதை போய் உள்ளே போய் பார்க்கலாம். நம்மளை வேறு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் ஆள் போயிட்டுருக்காங்க. அவங்க ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து முடிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்துல எல்லாம் பார்க்கணும், ரசிக்கணும், பிக்சர் எடுக்கணும். அதோடு நிப்பாட்டிக்கிறனுமே ஒழிஞ்சு சின்ன பிள்ளைத்தனமாக கையை காலை தண்ணியில் விட்டு விளையாடுறது, இறங்கி விளையாடுறது இதெல்லாம் எதுவும் செய்யாதீங்க. இதெல்லாம் பக்கத்துலேயே கேமராலாம் இருக்குது, பிடிச்சா ஃபைனு. இது தெரியாதவங்களுக்காக தெரிஞ்சுக்கங்க. முக்கியமாக எல்லாமே ஃப்ரீயாக பார்க்கையில் நம்ம கடைசியில் ஃபைன் அடித்து தெண்டம்லாம் கட்ட வேணாம். அதனால் நல்ல பிள்ளையாக வந்துட்டு போங்க.
உள்ள மூங்கில் கார்டன்ல இருந்த வழியே ஒரு வழியாக வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட கிட்டத்தில் வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே சொல சொல சொலன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு தண்ணி. அதோட சத்தம் எவ்வளோதான் கேட்டுருக்கு. க்ளோஸ் அப்பில் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேலேருந்து கீழே விழுகிறது அப்படியே பால் மாதிரி கீழே அப்படி இதுவாக தெரியுது. ஏரியாவே அப்படியே செமையாக க்ரீனாக இருக்குது, பச்சை பசேல்னு. எப்படி ரொம்ப அழகாக இருக்குது கார்டனே.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு தாவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா தொட்டாசினிங்கி செடி. நம்மளோட விரல் பட்டுச்சுனாவே அந்த இலையெல்லாம் அழகாக குட்டி குட்டியாக இருக்கிற இலை அப்படியே மூடிக்கிட்டு வந்துடும். ஒரு ஃபுல்லாக அப்படியே செடியே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக மூடிடும். டச் பிளான் இருக்குல்ல, அதுதான் இது. சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் வயலுக்கு போனோம்னா நம்ம தொட்டு விளையாடுறது. எங்கேயாவது பார்த்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்தபடியே இந்த பக்கம் திரும்புங்க, உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு காமிக்கிறேன் இப்போ நல்லா லைவாக.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மருதாணி செடி. இங்கே வந்து நம்ம மருதாணியை எவ்வளோ அழகாக செடியாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எப்படி தெரியுதா? எத்தனை செடி இருக்குது இதில்? ஒரு 10 செடிக்கு இருக்கும் நெருக்கி. ஃபுல்லாக இப்போ தான் வச்சுட்ருக்காங்க. இது இன்னும் கொஞ்ச நாள் ஆயிட்டுனா இது ஃபுல்லாகவே நல்லா படர்ந்துடும். ஒரு ஒரு செடியுமே இவ்வளோ தூரத்துக்கு அப்படி படரும் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு படரும். எப்படி இருக்குது இலையெல்லாம். இதுதான் நம்ம எல்லாருக்கும் கோணை வச்சு வச்சு பழகி கோணம் தான் தெரியுமே ஒழிஞ்சு மருதாணி செடி எப்படி இருக்குன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும், சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. பார்த்துக்கோங்க, இதுதான் மருதாணி செடி. இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதில் ஒரு 10 செடிக்கு மேலே இருக்குது. இப்போ தான் நடவு பண்ணி வச்சுருக்காங்க.
இங்கே வந்தோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக தாராளமாக நல்லா பொறுமையாக சுற்றி பார்க்கலாம். சாப்பாடெல்லாம் வரையில எடுத்துகிட்டு வந்தால் அங்கங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரிலாம் இடம் நம்மளே வந்து எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். free entry தான். விருப்பப்பட்டவங்க வாங்க, சிங்கப்பூரில் இருக்கிறவங்க வந்து பாருங்கள். ஏரியா நல்லா டெவலப் ஆகி சூப்பராக இருக்குது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.